Sadik Sadik Dear friends, இது Sadik view.
Dear friends, இது Sadik view, நான் சாதிக். நேற்று சாயந்தரம் ஒரு ஆறு மணி போல் பீச்சிலேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. என்னன்னு பார்க்கும்போது, பீச்சு வாங்க நண்பரே, ஒரு முக்கியமான நிகழ்ச்சி பீச்சில் நடந்திருக்கு, வந்து பாருங்க அப்படின்னாரு. என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் தாங்க முடியாமல் கேட்டால், நீங்கள் வந்து பார்த்துங்க, உங்கள் வீடியோக்கு ஒரு சூப்பர் கண்டென்ட் கிடச்சிருக்கு அப்படின்னாரு. சரி வைங்க போன வைங்கன்ட்டு கிளம்பி ஓடிட்டேன். வேகமாக போனால் வேளாங்கண்ணி ஃபுல்லாக சனிக்கிழமைங்கிறதுனால நல்ல கூட்டம். பஸ் ஸ்டாண்டை தாண்டி நல்லா போக முடியல பைக்கில். பைக்கை கொண்டு போய் கோயில் பார்க்கிங்கில் போட்டுட்டு அப்படியே குறுக்கால நடந்து போனேன். போய் நான் கண்ணு கட்டின தூரம் பார்க்குறேன், ஒன்றும் தெரியல, இது ஒரு அசம்பாவிதம் நடந்த மாதிரி தெரியல. வேக வேகமாக போய் அவர்கிட்ட போய், அந்த நண்பர்கிட்ட போய் என்னங்க பிரச்சனை அப்படின்னு போய் கேட்டேன். இந்த லாஸ்ட்டுக்கு போய் பாருங்க அப்படின்னு சொன்னார். என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, தீவு மாதிரி ஒரு மணல் திட்டு உருவாகிருக்குங்க, இந்த மாதிரி வந்தது இல்லைங்க இந்த இடத்துல அப்படின்னாரு. சரி, நான் ஆர்வத்தோடு வேக வேகமாக போனேன். எனக்கு முன்னாடி நிறையா மக்கள் அந்த இடத்த நோக்கி போயிட்டு இருந்தாங்க. போய் பார்த்தா அவர் சொன்னது உண்மை தான். ஒரு முப்பது மீட்ரு இருக்கும், அவ்வளோ தூரத்தில் ஒரு மணல் திட்டு ஒன்று உருவாகி இருந்துச்சு. ஸோ நான் பார்த்துட்டு பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. எல்லா மக்களும் அதில் போய் நின்று ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது மாதிரி இருந்தாங்க. எனக்குள்ளே ஒரே குழப்பம், என்னடா திடீர்னு இப்படி ஒரு திட்டு உருவாகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நான் யோசிச்சுக்கிட்டே அதை வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நீண்ட நேரம் யோசனை பிறகு யோசனைக்கு பிறகு அப்புறம் நானே ஒரு முடிவுக்கு வந்தேன். கண்டிப்பாக இது வந்து கடல் தண்ணி உள்வாங்கியிருக்கும், ஆல்ரெடி உள்ள மேடு வந்து இப்போ வெளியில் தெரியுது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு வந்து கடல் ஓரத்தை செக் பண்ணேன், எந்த அளவுக்கு உள்வாங்கியிருக்கு என்னன்னு. அதையும் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை அடி எப்போதும் உள்ள கடல் மட்டத்தை விட கீழே இறங்கியிருக்கு. அந்த இடத்தையும் காமிக்கிறேன், அந்த கடல் ஓரத்தை காமிக்கிறேன், நீங்கள் கவனிங்க.
ஸோ அதுதான் காரணம். அப்புறம் நம்ம நான் நினச்சிட்டு எல்லாரும் மக்கள் நினச்சிட்டு திடீர்னு தீவு வந்துடுச்சு, அது வந்துடுச்சு இது வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு குழப்பிட்டு இருந்தாங்க. இதுதான் உண்மை. சரி, நமக்கு ஒரு வீடியோக்கு ஒரு நல்ல கண்டென்ட் வந்ததுக்கு வெறும் பீச்சுன்னு போட்டால் பார்க்க மாட்டீங்க. இப்படி ஏதாவது எல்லாரும் போகிறத பார்த்தா நானும் அப்படி கொஞ்சம் பாசிட்டிவாகவே போடுறேன். சாரி, ராங் இன்ஃபர்மேஷனுக்கு மன்னிச்சிருங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நல்ல கூட்டம் வேளாங்கண்ணியில், சனிக்கிழமைங்கிறதுனால. இந்த நேரத்தில் அங்கே கோயிலில் வந்து மாதாவோட தேர் போயிட்டுருக்கு. அங்கே அந்த கூட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை தாண்டி பீச்சில் வரவே உள்ள பீச்சுக்கெலாம் அவ்வளோ கூட்டம் மக்கள் வந்துட்டு போயிட்டுருக்காங்க. என்னன்னு தெரியல, மே மாதம் முடிஞ்சு அடுத்தது ஆகஸ்ட் வரைக்கும் இந்த அளவுக்குலாம் கூட்டம் வராது. வெள்ளி சனி ஞாயிறு கொஞ்சம் கூட்டம் ஏறும், மற்ற நாள்லாம் வேளாங்கண்ணியே அப்படியே எம்டியாக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் அதிகமான கூட்டம், என்ன ரீசன்னு தெரில. மக்கள்லாம் எல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக வந்து பீச்சில் இருக்காங்க. அப்புறம் நிறையா கேம்ஸ், அதாவது இந்த தொங்குறது, ஆடுறது, ஓடுறது நிறைய கேம்ஸ் போட்டிருந்தாங்க. எல்லாத்தையும் எடுத்துருங்க. பட் இதே வீடியோவில் போட முடியாது, ஏன்னா லென்த் அதிகமாகிடும். அதனால் அதை வந்து அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சு அடுத்த வீடியோவுக்கு போடுறேன். அதில் ஒரு குறிப்பாக ஒன்று நான் அதிர்ச்சி அடைஞ்ச, நான் இந்த மணல் திட்டை பார்த்து கூட அதிர்ச்சி அடையலை. இந்த பீச்சில் ஒரு ஒரு பெண் வந்து சகோதரி வந்து இந்த பாரில் தொங்குவாங்களா, அது போல் டூரிஸ்ட் பக்கம் வந்த ஃபேமிலியோட வந்த பெண்ணு வந்து ஏறி தொங்குனாங்க. அது பார்க்கக்குள்ள எனக்கே வியப்பாக இருந்துச்சு. அது கொஞ்சம் விட்டு மட்டும் இந்த வீடியோவில் இணைச்சிருக்கேன். அடுத்த வீடியோவில் ஃபுல் வீடியோ போடுறேன். பசங்க வந்து எல்லோரும் தன்னோட பலத்தை நிரூபிக்கிறதுக்காக தொங்கிட்டு ப்ரைஸ் வாங்குவேன், இல்லை காசை விட்டுட்டு வந்துடுவாங்க. என்னோடய லைஃப்பில் இந்த பீச்சில் இந்த பீச்சில் எங்கேயுமே ஒரு லேடிஸ் வந்து, அதுவும் ஒரு டீனேஜ் பொண்ணு வந்து இது போல் தொங்கி பலத்தை நிரூபிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி நான் பார்த்ததே இல்லை. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு. அது இந்த வீடியோவில் மெயின் விஷயம். பட் நேரம் அதிகப்படியாக ஆகுறதுனால நான் வந்து அதை போட முடியல. கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். அடுத்த வீடியோவில் அது மட்டும்தான் அந்த அந்த பாரில் தொங்குற கம்பியில் தொங்குற வீடியோ மட்டும் சில கேம்ஸும் சேர்த்து அடுத்த வீடியோவில் போடுறேன். பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு செய்தி சொல்லணும்னு நினச்சிருந்தேன். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக நான் வேளாங்கண்ணி கோயில், இந்த பீச்சு, பஸ் ஸ்டாண்டு இதையே சுற்றி சுற்றி எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஸ்டார்டிங்கில் வந்து வியூஸ் கம்மியாக இருந்துச்சு, அப்புறம் வந்து லட்சக்கணக்கில் வியூஸ் போணுச்சு. மறுபடியும் எவ்வளோ நாள் தான் அதே பார்ப்பாங்க பார்ப்பீங்க, எனக்கும் தெரியுது. திரும்ப திரும்ப அதே இடத்த நான் காமிக்கிறதுனால உங்களுக்கும் அது சலிப்பு ஏற்பட்டிருக்கும். ஸோ நான் இனிமேல் வந்து வெளியூரில் போய் இந்த கோகூர், பூண்டி மாதா கோயில், அப்புறம் தூத்துக்குடியில் உள்ள மெயின் சர்ச்சு, அப்புறம் கன்னியாகுமரி, இப்படியெல்லாம் போயிட்டு வீடியோ எடுத்து போடலான்ட்டு ஒரு எண்ணம் வந்திருக்கு. விரைவில் அந்த எண்ணத்தை நிறைவேற்றுவேன். உங்களோட ஆதரவு எப்பயுமே எனக்கு இருக்கணும். அப்போ தான் என்னோட நான் இப்போ எனக்கு அந்தளவுக்கு யூடியூப்பில் ஒன்றும் பெரும்படியாக வரவெல்லாம் இல்லை. இருக்கிற என்னோடய சொந்த செலவு பண்ணிட்டு தான் ஒவ்வொரு ஊருக்கும் போகணும். போயிட்டு வந்து அந்த பஸ் செலவு கூட எனக்கு கிடைக்கலன்னா கஷ்டமாயிடும். அதனால தான் இவ்வளோ நாள் யோசனை பண்ணிக்கிட்டு அப்படியே அந்த மாதிரி நிகழ்ச்சிகளை விட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வேறு வழியே இல்லைங்கிறதுனால வெளியூர் போய் தான் ஆகணும். பார்த்துங்க, என்னோடய வீடு வேறு ஒன்றும் நீங்கள் செய்ய வேணாம், என்னோடய வீடியோ பார்த்தாலே போதும். பார்த்துட்டு அதில் உள்ள குறைகளை வந்து நீங்கள் சுட்டி காட்டினீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் நான் மாற்றிக்கிறேன். சில நேரங்களில் சில நண்பர்கள் வந்து என்னோடய மியூசிக்கை பற்றி சொல்லியிருக்காங்க, இரிட்டேட்டிங்காக இருக்குது, இந்த மியூசிக் எடுத்துடலாம், மாற்றிருங்க, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி எது எது குறை இருக்கோ அதை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா நான் என்னோடய வளர்ச்சிக்கு அது உதவும். அந்த உதவி தான் உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்குறேன். சரி நண்பர்களே, இது போல் தொடர்ந்து வீடியோ நான் போடுவேன், நீங்களும் தொடர்ந்து பார்க்கணும், அந்த ஆதரவு கொடுக்கணும். அடுத்த வீடியோ இதே பீச்சில் கேம்ஸு மற்றும் இன்னும் நல்ல நல்ல நிகழ்வுகள்லாம் இருக்குது, அதெல்லாம் போகிறோம், பாருங்கள். நன்றி.